நம்ம இலக்கியா சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல இந்த எஸ்எஸ்கே என்ன சதித்திட்டம் தீட்டி வச்சிருந்தாலும் அது எல்லாத்தையும் முறியடிச்சு கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் இந்த பூமி பூஜையை நல்லபடியாக செய்யணும், நம்ம கௌதம் சார் இந்த பிஸ்னஸில் நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, இப்போ தான் நம்ம இலக்கியாவையும் நம்ம கௌதம் சாரையும் பார்த்தா சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ சந்தோஷமாக வந்து இருக்காங்க. இந்த பிஸ்னஸை எப்படியாச்சும் வந்து நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு நம்ம கௌதம் சார் எனக்கு மிகப்பெரிய ஒரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. இதில் தான் இந்த பைரவி இந்த எஸ்எஸ்கே எல்லாருக்கும் நம்ம கௌதம் சார் எனக்கு பதிலடி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லணும். கண்டிப்பாக நம்ம கௌதம் சார் இந்த வாய்ப்பை தவறு விட்டுறவே கூடாது. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த எஸ்எஸ்கே பதினக்க நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி கிட்ட இந்த எஸ்எஸ்கே சொல்லிட்டாங்க, இந்த பூமி பூஜை கண்டிப்பாக நல்லபடியாக நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த எஸ்எஸ்கே ஏதோ மிகப்பெரிய ஒரு சதி செயல் பதினக்க செய்ய போகிறாங்க அப்படின்னு நமக்கு முன்னாடியே வந்து தெரியுது. ஆனால் நம்ம கௌதம் சார் என்ன பண்ண போகிறாங்க, நம்ம கௌதம் சார் எந்த வச்சையும் கோட்டை விட்டுருவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க, நம்ம கௌதம் சார் அந்த எஸ்எஸ்கேவை எதிர்த்து நிற்பாங்களா அப்படின்னு வரப்போகிற எபிசோடில் தான் தெரிய போகுது. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மாவும் நம்ம கார்த்திக்கும் வரப்போகிற எபிசோடில் இந்த பூமி பூஜைக்கு வர வரப்போகிறாங்க. நம்ம ஜ நம்ம இலக்கியா தான் அவங்க ரெண்டு பேரையும் பதினக்க வர சொல்லியிருந்தாங்க. அவங்களும் பதினக்க காலையிலேயே அந்த பைரவி கிட்ட அந்த அஞ்சலி கிட்ட எல்லாம் சண்டை போட்டுட்டு எப்படியோ ஒரு வழியாக பூ பூஜை போகிற டைமுக்கு பதினக்க சரியான நேரத்துக்கு உள்ளே வந்துடுறாங்க. நம்ம ஜானகியம்மா உள்ளே வரும்போதே பதினக்க நம்ம ஜானகியம்மாவுடைய பேரில் தான் அந்த பிஸ்னஸையே நம்ம கௌதம் சார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஜானகியம்மாவால் தரையில் நிற்க முடியல, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குது. நம்ம ஜானகியம்மா ஓடி போயிட்டு நம்ம கௌதம் சாரை பையனுக்கு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீ என்ன எங்கே நீ என்ன மறந்துட்டியோ, என்ன தாயை நினைக்கல அப்படின்னு நான் ரொம்பவுமே வந்து வருத்தப்பட்டேன். ஆனால் உன்னுடைய மனசுல நான் தான் இருக்கேன் அப்படின்னு நிரூபிச்சுட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகியம்மா அந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் அப்படியே நம்ம கார்த்திகை வந்து பார்த்துறாங்க. நம்ம கார்த்திகை பார்த்தோன்னே நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான கோபம். ஏன்னா நம்ம கௌதம் சாரை பொறுத்த வரைக்கும் நம்ம கார்த்திக் எனக்கு இந்த அஞ்சலி மாதிரியே துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு மாதிரி தான் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் ரொம்ப நல்லவர் அப்படின்னு நம்ம கௌதம் சாரால் வந்து புரிஞ்சிக்க முடியல. அதனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்தி நம்ம கார்த்திக்கிட்ட நம்ம கௌதம் சார் போயிட்டு சண்டை போட போறாங்க. நீ எதுக்கு வந்த, இங்கே என்ன நடக்கு அப்படின்னு பார்த்து அந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்ல வந்தியா அப்படின்னு மாதிரியெல்லாம் சொல்லி நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இலக்கிய பையனுக்கு இந்த இடத்துல எதுக்கு பிரச்சனை பண்ணுறீங்க, யார் வந்தாலும் பையனுக்கு இங்கே வந்து நம்மளுக்கு விருந்தாளி மாதிரி தான் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திகை பையனுக்கு உள்ள பதினக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம கௌதம் சாரும் சம்மதிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே இந்த எஸ்எஸ்கே பதினக்கு பூஜை கடைசியில் முடியும் போது ஒரு பேப்பரோட வராங்க. அந்த பேப்பர் என்ன அப்படின்னா அந்த இடம் என்னுடைய பேரில் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லி ஒரு வெத்து பேப்பர், ஒரு போலியான பேப்பரை ரெடி பண்ணி கொண்டு வரது மட்டும் இல்லாமல் கூட போலீஸையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை பதினாக்க உண்டு பண்ணுறாங்க. இதுதான் இந்த எஸ்எஸ்கேவுடைய ஒரு பயங்கரமான ஒரு பிளானாக வந்து இருக்குது. அந்த இடம் பதினாக்க என்னுடைய பேரில் இருக்குது அப்படின்னு ஒரு கேஸை வந்து பதிவு பண்ணி அந்த இடத்த பதினாக்க தான் பேருக்கு மாற்ற ஏமாற்ற பார்க்குறாங்க இந்த எஸ்எஸ்கே. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.